எல்லாருக்கும் வணக்கம் சினிஷ் இது ரெண்டாவது மூணாவது படமாக எத்தனாவது படம் சினிஷ் அஞ்சா மீதி மூணு படம் என்ன சினிஷ் இல்லை இல்லை ஃபஸ்ட்டு நான் என் வந்து கிளாஸ்மேட் அவன் காலேஜில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு அதாவது இல்லைன்னா அப்போ காலேஜ் படிக்கும் போது எல்லாேருமே இந்த பஸ்ஸு டாப்பில் வர அதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினச்சி அவனை பண்ணுறதில் நம்மளால ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறான்னு இப்படி ஒருத்தன் வந்து பார்த்து இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ் டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனால் அது இவன் தான் பண்ணுறான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல காலேஜில் நினச்சி போய் கிளாஸில் உட்கார்றான் பார்த்தா பக்கத்தில் ஒருத்தன் வந்து உக்காடுறான் டீ இவனை அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இங்கே வந்து உக்காடுறானா நீங்கள் தானே அது மேலே கா ஆமாம் எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி ஸோ காலேஜ்லேருந்து ரொம்ப புரட்சித்தனமாக எதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் ஏய் கீழே மச்சா கீழே வந்து யாரோ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யாருனா ஏய் இவன் தான் சினிஷ் தான் போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான் தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான் காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாருக்கு தெரியல என்னென்னமோ பேசுகிறான் இருந்து பசங்க ஏய் சிவா மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம் அதுக்கப்புறம் மேலே வந்து திட்டுறான் ஏண்டா ஒருத்த இறங்கி யாராவது ஒருத்த ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்தேன் நீங்களாம் வரணும் இல்லை எங்கே வரணும் இருறா வாடா உட்காரன்னு சொல்லி அப்போதுலேருந்து சொல்லிவிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாற்றிட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாது சொல்லி ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலேஜ் அது சொல்லிவிடுவா என்னென்ன என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கா சத்யான்னு சொல்லி என்ன பண்ணிட்டா நாங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் எழுதின ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துடுச்சு நாங்கள்லாம் இப்போ ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துட்டு சாரி ரொம்ப தொண்ட கட்டியிருக்கு வி டிவியோட மே இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு போய் ஹெச்ஓடி ரூபில் ரிசல்ட்டு பார்த்துட்டு வரோம் நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்கார் நேராக மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான் அவன் மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லி இல்லை நான் ரிசல்ட் வந்துருக்கலாம் பாக்கே நீங்களாம் ஃபெயில் வாடான்னு கூட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் இருந்தோன்னு அப்படியே உட்காந்துருக்கேன் எல்லாம் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க தேர்ட் செம்மு ஃபோர்த் செம்மு எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான் அட்டம் எழுத ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில் பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்போ தான் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லே பாஸ் ஆயிருக்கப்ப அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதுற ஒரே ஆள் தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன நினைப்போம் அப்படி தான் நானும் நினச்சேன் அதனால் என் மேலே தப்பு இல்லை அவன் மேலே தான் தப்பு பட் அதையே தாண்டி இன்றைக்கி வந்து அஞ்சு படம் வச்சா அஞ்சு படம் எடுத்துட்டான் இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சுருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊரில் இவன் மட்டும் தான் இருக்கா நமக்கு அப்புறம் பார்க்கணும்னா தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான் நீ பாடுறா நீ இப்போ ஃபோன் பண்ணி எதாவது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான் அன்னைக்கு ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் எதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான் எப்போவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரியே பேசுவான் அன்றைக்கி பேசுவோம் சரி ஏதோ திருந்திட்டான் பயம் வந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட்டு சொன்னேன் இந்த படத்துக்கு நேஷனல் ஆடு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பயே போட்டுற மச்சான் அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கடா இனியோடு நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு தெரியும் இவன் தான் காட்டில் கத்திட்டு வந்தேன் ஸோ இருந்து வந்து ஆளே பாருங்கள் இன் பண்ணுறான் பிள்ளையாடி கை கேட்டுறான் வைக்கப்படுறான் ஸோ இந்த மாதிரி இருக்குது இப்போ ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேதான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறையா படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்னே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரை காமிச்சியாரு ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்கார் உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா இல்லை சும்மா டிப்ஸு தான் டிப்ஸு தான் ஆனால் பட் நான் பாருங்கள் அவன் ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான் ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் தினிஷ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்